இப்போ copper எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் காப்பரோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் இருக்கிற நம்ம சார்ட்லாம் எடுத்துடுறேன் நான், இங்கே இருக்கிற கோடெலாம் எடுத்துடுறேன். இப்போ இது ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் இங்கே உருவாக்கி ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஜென்ரலி ஒரு பொசிஷன் ட்ரேடராக இருந்தோம் அப்படின்னா நம்ம support எங்கே வருதுன்னா இந்த 382 support, close support. இப்போ இங்கே 382 83ல பையிங் ஜோன். ஸ்டாப் loss எங்கே போடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம போட வேண்டிய இடம் அப்படின்றது இந்த 378 வச்சுக்கலாம். ஒரு 4 பாயிண்ட் பொசிஷனாக எடுக்கிறதா இருந்தால் 375 ஓகே. ஸோ 82 by 375 அப்படின்னா 7 பாயிண்ட் நம்ம ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும். 1750 ரூபா ரிஸ்க் எடுக்கணும் பொசிஷன் ட்ரேடராக இருந்தால், ரைட்? ஸோ இங்கிருந்து அது திரும்புது, we are buyer in general. So இன்னைக்கு லைவ் மார்க்கெட்டில் போயிட்டோம். இப்போ அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். நான் இதை அவளி சாட்டாக மாற்ற போகிறேன். அவளி சாட்டாக மாறலாம். ஸோ காப்பரை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன 82 அப்படின்றது ஒரு நல்ல support ஜோனாக நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இதான் அந்த 82. ஸோ எல்லா டிப்லையுமே நீங்கள் 82 அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு பையிங் ஜோனை பார்க்கலாம். ஆனால் support எடுத்து மேலே போகணும் அது, சரியா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ரவுண்டிங் பாட்டம் இங்கே பாருங்களேன், 376 ஹாஃப், இது வந்து 382. ஒரு கணக்கு போடுறதுக்காக 76 82ன்னு வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இங்கே 6 பாயிண்ட் இருக்கு. அப்போ 82 + 6 88 பாயிண்ட், ஒரு பாயிண்ட் விட்டு 87 target டாக வச்சுக்கூடாது, நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுதான் பொதுவாக. ஓகே, ஸோ இந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு அது வந்து எதை நோக்கி போகலாம்? copper அப்படின்றது 387 அப்படின்றத நோக்கி அது போகலாம். ஸோ காப்பருக்கு support அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எங்கே வருது? 382ன்றது support ஜோன். ஸோ இப்போதைக்கு காப்பரோட support அப்படின்றது இங்கே இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். intraday போயிடலாம். இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 382 support தான் ஸ்ட்ராங் support, நோ டவுட். ஒன்று இந்த 382 அப்படின்ற எல்லையில கிட்ட வரும்போது வந்து உட்காந்து வாங்கலாம். ஆர் இங்க மேலே கூடிய resistance அதை பிரேக் பண்ணட்டும் இல்லை 386. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் copper அப்படின்றதுக்கு உடனடியா அப்படின்னு பார்த்தோம்னா support 382 ஆகவும் resistance அப்படின்றது 386 ஆகவும் இருக்கிறது.
ஓகேவா? ஸோ இதான் இப்போதைக்கு. ஆனால் மேலே 387 88 ஸ்ட்ராங் resistance. ஏன்னா அதான் target ஏரியா. 382 வாங்கின ஆளுக்கு 387 88 நல்ல லாபம் தான். ஆனால் 386ல் வாங்குற ஆளுக்கு 87 ஒரு ரூபா தான் இல்லையா? ஸோ அது இன்னும் மேலே போனால் தான் லாபம். அப்படின்னா அந்த ரெண்டாவது எல்லை 86 உடைக்கும் போது 82 ஸ்டாப் loss வச்சு ஹோல்ட் பண்ணணும். அது மொமெண்டம் கிடைக்குதான்னு பார்க்கணும். அந்த ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும்.